நெஞ்சிருக்கும் எங்களுக்கு நாளை என்ற நாளிருக்கு வாழ்ந்தே தீருவோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்த திருப்பூரில் குவிந்த மக்கள் கூட்டம், மாற்றம் வந்தாச்சு, மகிழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. குவிந்த கூட்டத்தையும் காட்ட போறேன், மாற்றம் வந்ததையும் நான் உங்ககிட்ட எடுத்து சொல்ல போறேன். எடப்பாடி பழனிசாமியுடைய மகிழ்ச்சியும் அதனுடைய தருணத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேங்க. அதனால ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. அப்பதான் திமுக ஆட்சி இங்கிருந்து அகன்று அடுத்த ஆட்சி வருவதற்கான சூழ்நிலை தமிழகத்தில் மாறி போச்சு என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். முதல்ல இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான மக்கள் குவிந்திருக்கின்றார்கள். மேலிருந்து பருந்து காட்சிகளாக நம்ம பார்த்தாலும் சரி, அருகாமையில் இருக்கக்கூடிய மக்கள் வெள்ளத்தை பார்க்கின்ற போதும் சரி, கொஞ்சம் கூட இடமே இல்லாம நெருக்கமாக நின்று இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வாகனத்தில் வருகின்றார். அவர் யாரை பார்க்குறாரு, யாரை பார்த்து கையசைக்கிறார் என்ற விஷயமெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு வீட்டில் ஜன்னலுக்கு உள்ளே இருந்துக்கிட்டு ஒரு இளம் பெண் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலையை காட்டுறாங்க. கூடவே ஒரு கையில் அலைபேசியை வச்சு எடப்பாடி பழனிசாமியை வீடியோ எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு மேலே மாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நின்று வீடியோ எடுக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை காட்டுறாங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு காசு கொடுத்து ஆட்களை கூட்டின்னு வராங்கய்யா, அதனால தான் ஏன் அவ்வளோ கூட்டம், தன்னெழுச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடுவது இல்லையா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் காசு கொடுத்து ஆட்களை கூட்டு வராங்க, அது ஒரு 50% இருந்தாலும் மீதி ஒரு 50% மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறவங்க எடப்பாடியினுடைய பிரச்சார கூட்டங்களில் கலந்துக்கிறாங்க அப்படின்றத நாம் யதார்த்தமான உண்மையை உணரணுங்க. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு இளம் பெண் வந்து ரெட்டலை காட்டியிருப்பாங்க. அந்த பெண்ணுக்கு என்ன தெரிய போகுது பாவம்? இபிஎஸ் இவங்க ரெட்டலை காட்டுறதை பார்க்க போகிறாரா, இல்லை இவங்க ரெட்டலை காட்டுறதை வீடியோ எடுக்க போகிறாங்கன்றது இந்த பெண்ணுக்கு தெரியுமா? ஆனால் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றார்கள். எப்பா இந்த ஆட்சி போனால் போதும், நாங்கள் ரெட்டலைக்கு பின்னாடி தான் இருக்கோம், நீ பார்த்தா பாரு பார்க்காட்டா போ, என் உள்ளத்துக்குள்ள வெளிப்பட்ட மகிழ்ச்சியை நான் காட்டுறேன் அப்படின்னு அந்த இளம் பெண் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டையிலே காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக எனக்கு பிடிச்சிருக்குது, இபிஎஸ் அவர்கள் தான் நல்லாட்சி தந்தாரு, தலைவன் என்ற போர்வையில அவங்களை எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு ஒரு கையில் அந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்தில் நானும் பங்கு கொண்டேன், தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன். என்னையும் கணக்கில் சேர்த்துக்குங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே நான் இல்லை என்றாலும் கூட, வீட்டிலேயே நான் இருந்தாலும் கூட உங்களுக்கான ஆதரவை நான் தரேன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி காட்டுறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு மேலெல்லாம் இருந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்து பூரிப்படைகின்றார்கள். எடப்பாடி பழனிசாமின்னா விஜயா? அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் இன்னைக்கு திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் இந்த பகுதியில் பிரச்சாரம் பண்ண போகிறாராம். வாகன பிரச்சாரம் தானா. ஆனால் நேற்றுலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கான பிரச்சார வாகனங்கள் போகிறதுக்கு கட்டுப்பாடு, விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கட்டுப்பாடு, கூட்டங்கள் கூடுவதற்கு கட்டுப்பாடு என்று சொல்லிட்டு கிட்டத்தட்ட 25 கண்டிஷன் போட்டு அதற்கு பிறகு தான் அனுமதி அளிச்சிருக்கின்றார்களாம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வந்தாரோ இல்லையோ அதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகமானது அவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி மக்களிடையே வழியை கொண்டு போய் ஊடகங்கள் திணிக்குது விஜயை. அதனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடும். அவர் வந்து நடிகர், அவருக்கு கூட்டம் கூடும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே 5 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இருக்கிறார். திமுக ஆதரவாக ஊடகம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு? ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ கூட்டம் கூடுது, இதெல்லாம் காட்டவே மாட்டாங்க நடுநிலையான தொலைக்காட்சி என்று சொல்ற சில தொலைக்காட்சிகள். ஆனால் எல்லா தொலைக்காட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பிரச்சாரம் பண்றாருன்னு சொல்லிட்டு அந்த தொலைக்காட்சியினுடைய யூடியூப் சேனல்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி ஒளிபரப்பு பண்ணும். ஆனால் செய்தி சேனல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த கூட்டத்தை காட்டவே மாட்டாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக இருட்டடிப்பு செய்கின்ற தருணத்தில் கூட இவ்வளோ கூட்டங்கள் வருகிறது என்றால் தமிழகத்தில் மாற்றம் ஏற்பட்டு போச்சா இல்லையா? விஜய்க்கும் கூட்டம் கூடும். அவரு சினிமா நடிச்சிருக்கிறாரு. இளம் பெண்கள் மற்றும் இளைஞர்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றத்துக்கானவர் கிடையாது. திமுகவுக்கு ஆதரவா இருக்கின்ற வாக்குகள், திமுகவுக்கு எதிராக இருக்கின்ற வாக்குகளை விஜய் அவர்கள் பிரிக்க போறார். அதை தாண்டி அவர் வெற்றி பெற போறதில்லை. ஆனால் திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்பதை மக்கள் உணர்ந்ததுனால்தான் இவ்வளோ கூட்டம். இல்லைன்னா இந்த கூட்டம் வந்திருக்குமா? அதனால மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீது ஒரு வெறுப்பு இருக்கிறது. அது மாற்றத்தை கொண்டு வந்து விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி வேண்டும் அப்படின்றத உணர்ந்திருக்கின்றார்கள். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட பொதுக்கூட்டங்களில் பேசுகின்ற போது ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்ன? 4.25 ஆண்டு எடப்பாடியார் அற்புதமான ஆட்சி கொடுத்தார். அவங்க இன்னும் அதிமுக கூட்டணிக்கு வரல, திமுகவுடனும் கூட்டணி பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அனுபவம் இல்லாதவர் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தாரு, அற்புதமான ஆட்சியை தந்தார். அதனால தான் தமிழகத்தில் பெரும் சாலைகள் அமைக்கப்பட்டது, மருத்துவமனைகள் கொண்டு வரப்பட்டது, கல்லூரி கொண்டு வரப்பட்டது, இப்படி ஏகப்பட்ட மக்கள் நல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. ஜெயலலிதா அறிவித்த இலவச திட்டங்கள், ஆடு மாடு கோழி லேப்டாப்பு, தாலிக்கு தங்கம், பொங்கலுக்கு தீபாவளிக்கு பணம் என்று ஏகப்பட்டவையை அள்ளி கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. கொரோனா காலம் அவருடைய ஆட்சி காலத்தில் சிக்கி சின்னாபனம் ஆயிட்டாரு.
எந்த தொழிற்சாலையும் இயங்கவே இல்லை, எல்லா கடைகளும் மூடப்பட்டு விட்டது, வருமானம் கிடையாது. அப்படி இருந்தாலும் மக்களை வாட்டி வதைக்காம விலைவாசி உயர்வு இல்லாமல் அற்புதமான ஆட்சியை தந்தார். அதனால தான் மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்குது அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்ற அளவுக்கு எடப்பாடி ஆட்சி நல்லா இருந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியும் அன்றைக்கு இருந்த ஆட்சியும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அதன் காரணமாகத்தான் இந்த அளவுக்கு கூட்டம் வந்ததுங்க. சரி, சின்னஞ்சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எடப்பாடிக்கு ஆதரவாக பின்னாடி நின்று மீண்டும் அதிமுக ஆட்சி வர வேண்டும் என்பதை கண்கூடா பார்த்த எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய மகிழ்ச்சியை பல்லடத்தில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதை நீங்க பார்த்துட்டு வந்துடுங்க.
51 நாள் நான் இந்த எழுச்சி பயணத்தை மேற்கொண்டேன். அந்த 51 நாள்ல 150வது சட்டமன்றம், இந்த பல்லடம் சட்டமன்றம், இங்கதான் அதிக அளவில் மக்கள் வெள்ளத்தை பார்க்க முடியும்.
ஆனா சில பேருக்கு ஞாபகம் இருந்தா கேள்வி கேட்பீங்க, எட்டியப்பா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இது முதல் முறையா சொல்லலையா, பல இடங்களில் சொல்லிக்கிட்டு வராரியா, உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமாம், பல இடங்களில் தான் சொல்லிட்டு வர்றாரு. கூட்டத்தை பார்த்த உடனே போன கூட்டத்தை விட இங்கே தான் அதிகமான கூட்டம்னு சொல்கிறாரு. அதில் மாற்று கருத்து கிடையாது. அதன் மூலமாக என்ன நம்ம புரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, நாளுக்கு நாள் இடத்துக்கு இடம் அதிகமாக அலைமோதுகின்ற கூட்டம் வருவதன் காரணமாகத்தான் அந்த இடத்த விட இந்த இடம் இவ்வளோ கூட்டம் இருக்குதே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் அதிகப்படியான மக்கள் கூடுவதனால இங்கே தான் அதிக மக்களை எடப்பாடி பழனிசாமி பார்ப்பதனால அவர் போன இடத்த சொன்ன வார்த்தையை மறந்துட்டு இந்த இடத்துல அதையே அப்படியே உதிக்கிறாரு. ஏன்னா மக்களுடைய ஆரவாரங்களும் குவிந்திருக்கின்ற கூட்டமும் தலைவர்களுக்கு உற்சாகத்தை தரும். வந்திருக்கிறவங்க தருகின்ற மரியாதையை நாம் ஏற்றுக்கொள்ளணும். அதனால் அவருக்கு ஆதரவாக வந்திருக்கின்றவர்களை சிறப்பிக்கும் விதமாக இந்த இடத்துல தான் செம்ம கூட்டம் அப்படின்றார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளுக்கு நாள் அதிமுகவுக்கு கூட்டம் அலைமோதுகிறது. எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எங்கள் கூட்டணி பெரிய கூட்டணி, கண்டிப்பாக நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், கொள்கையினால் நாங்கள் சேர்ந்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார். கூட்டணி பலமாக இருந்தால் மட்டும் போதுமா? அந்த கூட்டணிக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கணுமே, அந்த மக்கள் செல்வாக்கு இல்லை. அதனால் நாங்கள் மக்களை தான் நம்புகிறோம். இங்கே பாருங்கள், மக்கள் கூட்டத்தை, பெரு வெள்ளத்தை பாருங்க, எவ்வளோ பேர் குவிந்திருக்கின்றார்கள். இவர்களால் ஏற்படுத்த முடியாத மாற்றம் திமுகவுடன் இணைந்திருக்கின்ற கூட்டணி கட்சிகளால் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார். அதுக்கப்புறம் நேற்று திருப்பூர், பல்லடம் இந்த இடங்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற போது நம்ம முதலமைச்சரை வந்து அட்டாக் பண்ணியிருப்பார். எப்படி அட்டாக் பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடெல்லாம் போய் முதலீடு இழுத்துட்டு வராராம்பா, ஆனால் திருப்பூரில் ட்ரம்ப் 50% வரி போட்ட பிறகு இங்கே இருக்கின்ற தொழில்கள்லாம் அப்படியே நலிந்து போய்விட்டது. இந்த தொழில்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் முதலமைச்சர் அவர்கள் தொழில் கூட்டமைப்பினரை கூப்பிட்டு, வாங்கப்பா என்ன பிரச்சனை, 50% வந்து பார்த்தீங்கன்னா வரியை ஏற்றிட்டாங்க, நம்ம என்ன நடவடிக்கை எடுத்தால் தொழில் பாதிப்படையாது, வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா போகாது, ஏன்னா வேலை வாய்ப்பு இல்லைன்னா மக்கள் வறுமையில் போடுவாங்க, பொருளாதாரம் பெருகாது, அதனால் மக்களுக்கு நாம் வேலை வாய்ப்பை தக்க வைக்கிற மாதிரி என்ன மாற்றத்தை கொண்டு வரலாம், கரண்ட் பில்லை ஏற்றணுமே அதை குறைக்கலாமா, என்ன உங்களுடைய கருத்து என்ன, என்ன சலுகைகள் வழங்கலாம், தமிழக அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு கூப்பிட்டு கேட்டு திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வந்து நலிவடையாமல் பார்த்துக்கலாம். ஆனால் இந்த 50% வரி காரணமாக திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொழிலும் நலிவடைந்திருக்கிறது. 39 எம்பிக்கள் இருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் இதை பற்றி பேச போகிறது கிடையாது, இல்லை பிரதமரை சந்தித்தாவது கோரிக்கை வைக்க மாட்டாங்க. ஆனால் இங்கிருக்கின்ற தொழில் கூடங்கள் நலிவுற்று வருகிறது வரியினால். இவர் ஜெர்மன் போகிறாரா இங்கிலாந்து போகிறாரா, இருக்கிறதையே காப்பாற்றலை. ஆனால் அங்கிருந்து தொழிலை கொண்டு வராரா? புரிந்துணர்வு ஒப்பந்தம் இத்தனை ஆயிரம் கோடிக்கு போட்டோம் அப்படிங்கிறாரு. புரிந்துணர்வு ஒப்பந்தம் அத்தனையும் தொழிலாக மாறிடுமா? அதனால் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எவ்வளோ தொழிலாக மாறிக்குது கணக்காட்டுங்க, வெள்ளை அறிக்கை விடுங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளை அறிக்கை விடுறது கிடையாது. ஸோ திருப்பூரில் இந்த 50% வரியினால் வேலைவாய்ப்பு காலியாக இருக்குது. இதை பற்றி கவலைப்படவே இல்லை. ஒரே ஒரு நாள் கூப்பிட்டு பேசியிருக்கின்றாரா? ஏன் இதை எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருன்னா, திருப்பூரில் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு முன்பாக தொழில் கூட்டமைப்பினர் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சாங்க. அப்போது 50% வரி உயர்வு காரணமாக அமெரிக்காக்காரன் செஞ்ச சதியினால எந்த அளவுக்கு திருப்பூரில் தொழில் கூடங்கள் முடங்கி கிடக்குது என்ற விஷயத்தை எடுத்து சொன்னாங்களாம். எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய என்னிடத்துல இவ்வளோ குறைய சொல்றதுக்கு முன் வருகின்ற மக்கள் முதல்வர் வந்து என்னப்பா குறை என்று கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்கான அதிகாரம் அவங்ககிட்ட தான் இருக்குது. உடனே பிரச்சனை தீரும் இல்லையா? இந்த ஒரு சந்திப்பை நிகழ்த்திருக்கலாமா இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய தொழில் கூட்டமைப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் கூப்பிட மாட்டாரா, குறைய கேட்க மாட்டாரான்னு ஏங்கி தவிக்கின்ற போது இங்கே இருக்கின்ற தொழில் முதலீட்டாளர்களை பற்றி சிந்திப்பதே கிடையாது. ஆனால் வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல முதலமைச்சர்கள் இல்லை அமைச்சர் பெருமக்கள் தமிழ்நாட்டில் வந்து இங்கே இருக்கக்கூடிய தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்து உங்களுக்கானவற்றையும் நாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் முதலீட்டாளர்களை வேற மாநிலத்துக்கு அழைச்சி செல்கிறாங்க. ஆனால் இவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு தொழில் முதலீட்டை இழுத்துட்டு வராராம். யாரை ஏமாத்துற வேலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நேற்று திருப்பூர் வந்து அமெரிக்கா வரி விதிப்பின் காரணமாக அழிந்து போயிருப்பதும், தொடர்ச்சியாக மின்சார கட்டணம் உயர்த்துவதன் காரணமாகவும், அது மட்டும் இல்லாமல் எல்லா தளங்களிலும் தமிழக அரசாங்கமானது ஒவ்வொரு வருடமும் வரியை உயர்த்திக்கிட்டே இருப்பதனாலும் திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நகரம் இல்லாமல் மொத்தமாக அழிவை நோக்கி போயிட்டே இருக்கிறதா.
அதுலேயும் வெளிமாநில தொழிலாளர்கள் வந்து திருப்பூரை நம்பி தான் இருக்காங்களாம். இன்னைக்கு 50% வரி, அதோட தமிழக அரசாங்கத்துடைய மின்கட்டண உயர்வுனால தொழில் கூட முடங்கி இருப்பதனால வெளிமாநில தொழிலாளர்கள் கூட திருப்பூரை விட்டு வெளியேறாங்களாம். இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. ஆனால் வெளிநாட்டில் போய் முதலீடு கொண்டு வராராம் அப்படின்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு ஒழுங்காக இருக்குதா? திருப்பூர் மாவட்டம் தான் தனியாக இருக்கின்ற முதியவர்கள் அதிகமாக படுகொலை செய்யப்பட்டார்கள். போதை கலாச்சாரம் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஆனால் இதை பற்றிலாம் கண்டுக்கவே மாட்டார். குடும்பத்தில் எதனா பிரச்சனையா, குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதான் சிந்திச்சுக்கிட்டே இருப்பார். இன்ப சுற்றுலா போகின்ற தருணத்தில் இங்கே இருக்கக்கூடிய போதைப் பொருட்களை ஒழிச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் போகின்ற இடத்தெல்லாம் ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றார். அது என்னவோ எனக்கு பிடிக்கல. என்ன பிரச்சாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? இதை பாருங்களேன்.
எவ்வளவு நன்மைகள் சிறுபான்மை மக்களுக்கு செய்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். வேண்டுமென்று திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்புகிறார்கள். அதை நம்ப வேண்டாம் என்று அன்போடு இஸ்லாமிய பெருமக்களை கேட்டுக்கொள்றேன். அதேபோல கிறிஸ்துவ பெருமக்களுக்கு பல திட்டங்களை நாங்கள் கொண்டாந்து நிறைவேற்றுகிறோம்.
ஆமாம்பா, சிறுபான்மையர்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத சொல்லணுமா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. சிறுபான்மையர்கள் விஜயை கூட நம்புகிறாங்க, ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமியை நம்ப மாட்டுறாங்க. நாங்கள் கொள்கை எதுவும் மாற்றிக்கொள்ளவில்லை, வாக்குகள் சிதறக்கூடாது, அதற்காகவே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வச்சுருக்கிறோம். அதனால் கொள்கையை தாரை வார்த்து விட்டு சிறுபான்மைக்கு எதிராக நாங்கள் செயல்பட மாட்டோம். பாஜக ஒன்றும் சிறுபான்மைக்கு எதிரானது கிடையாது. 12 ஆண்டு காலம் பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்குது. என்ன கலவரம் ஏற்பட்டு போச்சு, யாருடைய குடியுரிமையை பறிச்சுட்டாங்க, எந்த சிறுபான்மையர் அதிகாரத்துக்கு வர முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதிமுக பாஜக கூட்டணி இந்த தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தாதான் சிறுபான்மையர் பாதுகாப்பாக இருப்பாங்க, அதனால் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்குறாரு. என்னதான் கொள்கையை சொன்னாலும் சரி, என்னதான் பாஜக பாதுகாப்பாக இருக்குன்னு சொன்னாலும் சரி, திமுகவுடைய தவறான பிரச்சாரத்தை தாண்டி சிறுபான்மையர் வாக்களிக்க போகிறதே இல்லை. அதனால் இவங்களுக்கு இவ்வளோ செஞ்சுருக்கேன், அவங்களுக்கு அவ்வளோ செஞ்சுருக்கேன், எங்களை நம்புங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வீண் பிரச்சாரம் என்று தான் நினைக்கிறேன். விஜயை கூட நம்புகிறாங்க, ஆனால் எடப்பாடி பழனிசாமியை நம்பலை. ஆனால் உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பான இயக்கம் பிஜேபி மற்றும் அதிமுக தான். அவங்களுடைய மத நம்பிக்கையும் கேவலப்படுத்த மாட்டாங்க, ரெண்டாவது அவங்களுக்கு எதிராகவும் செயல்பட மாட்டாங்க. ஆனால் திமுக சிறுபான்மைக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி காட்டிக்கும், ஆனால் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்றது தெரியவே தெரியாது. ஸோ மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திருப்பூரில் திமுக ஆட்சியில் நடந்த தவறுகள்லாம் சுட்டி காட்டினார். என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பூர் முழுவதுமே வந்து எடப்பாடிக்கு ஏகப்பட்ட மக்கள் ஒன்று திரண்டு, எப்பா நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம், எங்களை பாத்தியா இல்லையா, மாற்றம் வந்தாச்சு, மக்கள் ஒன்று கூடினால் உனக்கு மகிழ்ச்சி தானே, அடுத்தது உன் ஆட்சி தான், கவலைப்படாது என்று வாழ்த்தின காட்சிகளை இந்த வீடியோ முழுவதும் நம்ம பார்த்தோம். அதை தான் மக்களும் சொன்னாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பூரில் குவிந்த கூட்டமானது தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? தமிழகத்தில் மாற்றம் வந்துருச்சா? இந்த கூட்டத்தை பார்த்த உடனே எடப்பாடி பழனிசாமி மகிழ்ச்சியாக இருந்திருப்பாரா? நன்றி.